ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்குறது பூசணிக்காய் திருவிழா. இங்கே பாருங்கோ, இங்கே வந்து Switzerland இல், அதாவது இலையுதிர் காலத்தில் இந்த பூசணிக்காய் திருவிழா நடக்கும். இதை வந்து ஒரு கண்காட்சி மாதிரி வச்சிருக்கிறாங்க. எவ்வளவோ வெரைட்டியான பூசணிக்காய்கள் இருக்குது. எங்களோட ஊரில் நாங்கள் இவ்வளவு வெரைட்டியாக பார்த்துருக்க மாட்டோம். அதைத்தான் இன்றைக்கு நாங்கள் ஒரு சின்ன வீடியோவை எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுவோம்னு செய்திருக்கிறேன். இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு பெரிய Farm, அதாவது ஒரு பண்ணை. அங்கே வந்து அவங்களே வந்து பூசணிக்காயில் வந்து பயிரிட்டு அதுகளை வந்து ஒவ்வொரு சைஸுக்கு காட்சிப்படுத்தி வச்சுருக்கிறாங்க. அதோட இங்கே ஸ்பெஷல் என்னென்னா ஒவ்வொரு உருவம் மாதிரி செய்து வச்சுருப்பாங்க. இந்த உருவம் ஃபுல்லாகவே செய்கிறதுக்கு அவங்க பூசணிக்காயை தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதுதான் நான் இதில் ஒவ்வொரு படம் ஒவ்வொரு வீடியோவில் உங்களை காட்டுறேன். இதில் வந்து நாங்கள் விருப்பமான பூசணிக்காயை வந்து வேண்டி கொண்டு போகலாம். இதில் பாருங்க, ஒரு சூப்பர்மேன் மாதிரி ஒரு ஃபேண்டசி கேரக்டர் செய்திருக்கிறாங்க.
ஸ்பைடர்.
இது வந்து ஒரு ஏலியன் டைப் மாதிரி, ஒரு வித்தியாசமான பறக்குந்தட்டு அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான உருவத்தில் செய்திருக்கிறாங்க. எல்லாமே பூசணிக்காயால் தான் செய்திருப்பாங்க. நல்லா பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். மற்றது இதில் வந்து உள்ளுக்கு ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது. நீங்கள் வந்து ஏதாவது சாப்பாடுகள் புக் பண்ணி சாப்பிட்டு கொள்ளலாம். மற்றது இந்த பண்ணையின் பின்பகுதியில் வந்து அப்பிள் தோட்டமும் இருக்குது. அதை நான் பிறகு காட்டுறேன். பாருங்க. மற்றது இன்னொரு சைட்டில் அதில் பாருங்க, ஒரு ட்ரகுல்லா மாதிரி செய்திருக்கணும். நல்லா இருக்கும். மாலை வேளையில் இங்கே வந்து நீங்கள் சும்மா சுற்றி பார்க்குறதுக்கு குழந்தைகளோட வரவும் நல்ல இதாக இருக்கும்.
வாவ், நில்லுங்கிட்ட
இதில் பாருங்க, ட்ரகுல்லா எப்படி செய்திருக்கிறாங்கன்னு சொல்லி எல்லாமே குட்டி குட்டி பூசணிக்காய் பாருங்க.
சூப்பரா செய்திருக்கிறாங்க. ட்ரகுல்லா, ட்ரகுல்லா, பூசணிக்காய் ட்ரகுல்லா.
கருப்பு கலர்லையும் பூசணிக்காய் இருக்குன்ட்டு இங்கே வந்து தான் தெரியும். நாங்கள் பூசணிக்காய்ண்டா நார்மலாக மஞ்சள் கலரும் வேறு வேறு வெரைட்டியும் தான் சும்மா நார்மல் இதுகள் தான் தெரிஞ்சிருக்கும்.
பின்னுக்கு ஒரு மாடு குட்டி நிக்குது, மாடு
இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைஸ் ஒவ்வொரு வித்தியாசம் பார்க்குறதுக்கே நல்ல அழகாக இருக்குது. பாருங்க, எவ்வளோ வித்தியாசமாக அவங்க யோசிச்சு இது செய்கிறாங்கன்னு சொல்லி. இதுவும் பாருங்க, ஒரு ஆள் வந்து சின்ன ஆள் ஒரு ஆள் குதிரை ஓடுற மாதிரி, இல்லை இதில் பெரிய ஆளை தான் செய்து வச்சிருக்கணும். பார்க்க நல்ல வித்தியாசமாக இருக்குது. இதுவுமே ஒவ்வொரு வகையான பூசணிக்காய் தான். பாருங்க, ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பில் இருக்குது. இது வந்து கூடுதலாக எல்லா மாவட்டங்கள்லையுமே கூடுதலாக வந்து விவசாய மாவட்டங்களில் இதுகள் வந்து செய்வினம். இதில் பாருங்கோ, ஒரு வேன் மாதிரி கார் மாதிரி செய்து வச்சிருக்கணும். அதில் ஆள் வந்து உள்ளே இருக்குது. <laughs> நீங்கள் ஏறி பார்க்கலாம். சும்மா வித்தியாசமாக இருக்குது. நல்லா பார்க்க வடிவாக இருக்கும்.
முதல்ல என்ன
நீங்களும் வந்து இந்த சீசனுக்கு உங்களோட குழந்தைகளோட சும்மா மாலை வேளையில் கடற்கரைக்கும் வந்துட்டு வந்து பார்க்கலாம். இது Rapperswil Jona என்ற இடத்துல இருக்குது.
பல்லுகள் எல்லாம் எப்படி செய்யுது?
பக்கத்தில் பெரிய இல்லை, நார்மலாக சேன்னு சொல்லுவோம், ஒரு லேக் மாதிரி இருக்குது.
இந்த இருக்கு யானை.
அதில் வந்து இளைப்பாறிட்டு நீங்களும் வந்து இந்த பண்ணையை பார்த்து கொள்ளலாம். மற்றது இங்கே வந்து ஒவ்வொரு சைஸ்லேயும் நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம். மற்றது பின்னுக்கு பாருங்கோ, ஒரு மம்மூத் மாதிரி ஒரு யானை இந்த ஷேப்பில் செய்து வச்சிருக்கணும். இதுவுமே எல்லாமே பூசணிக்காயால் தான் செய்திருக்கணும். பார்க்குறதுக்கு வித்தியாசமாகவும் நல்ல அழகாகவும் இருக்குது. சும்மா பார்க்கலாம் நீங்களும்.
சித்தமா மம்மூஸ் மாதிரி.
இதுக்கு பின்னுக்கு வந்து பண்ணை இருக்குன்னு சொன்னேன் நான் முதலே. பின்னுக்கு வந்து பாருங்க, கோழிகள் இருக்குது. அங்கால வந்து முயலும் வைத்திருந்தவை.
எவ்வளோ வெரைட்டி ஆஃப் பூசணிக்காண்டு பாருங்க, எத்தனை வகையான.
மற்றது ரெண்டு பன்றியும் நின்றது பின்பக்கம். சும்மா பார்க்க இதாக இருக்கும். இந்த யானையை பாருங்கோ, இது வித்தியாசமான பூசணிக்காயால் இது செய்திருக்கிறாங்க. மற்றது நிலத்திலையுமே வித்தியாசமான பூசணிக்காய்கள் ஒரு ஒழுங்காக வந்து அடுக்கி இருக்கிறாங்க. பார்க்க நல்ல அழகாக இருக்கும்.
இந்த பண்டி நிற்குது.
இங்கே வந்து ஒவ்வொரு சீசனுக்கும் உருவங்கள் மாற்றிக்கொண்டே இருப்பாங்க. நான் நினைக்கிறேன் இது நாங்கள் ஒரு மூன்றாவது தடவையாக இங்கே வந்து பார்க்குறோம். இந்த முறை தான் நான் ஒரு வீடியோ எடுத்தினான்.
வளர்ப்பு பன்றிகள்.
பாருங்க, இதில் நான் சொன்ன மாதிரி பன்றிகள் வந்து வளர்ப்பு பன்றிகள்.
இது ஒரு பெரிய பண்ணை. என்ன
இங்கே வந்து ரெண்டு வகையான பன்றி இருக்கும். இவங்க காட்டுப்பன்றி மாதிரியே இருக்குது இது.
கோழியை பாருங்க,
இதுலேயே வந்து பன்றிகளும் வளர்ப்பு பன்றிகளும் இருக்கும். அதுவே வந்து குட்டி குட்டியாக ரோஸ் கலரில் இருப்பினும். இவங்க வந்து உணவுக்காகவும் இறைச்சிக்காகவும் தங்களோட தேவைகளுக்காக வளர்த்து கொள்ளுவாங்க.
குட்டிய பாருங்க.
இதில் பாருங்க, நல்ல அழகாக குட்டி குட்டி பன்னிகள் இருக்கிறாங்க.
போன இடம் நல்லா இருக்கு பாருங்க, தெரியா இங்க இருக்குன்னு.
அதாவது முயல் குட்டிகள். அவங்க வந்து அவங்களோட வாட்டில் தங்களோட விளையாட்டில் இருக்கிற மக்கள் பார்க்க நல்ல அழகாக இருக்குது.
பண்ணி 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 குட்டி பண்ணி குட்டி பண்ணி குட்டி பண்ணி.
அப்பிள் தோட்டமும் இருக்குது பின்னுக்கு.
ஒய், எவ்வளோ வடிவா கியூட்டா இருக்கா.
இங்கே வந்து அப்பிளும் வந்து அவைக்கு என்ன மாதிரின்னு தெரியல. சில பண்ணைகளில் வந்து குறிப்பிட்ட அளவு அப்பிள் வந்து நீங்கள் பறித்து கொடுத்தா அவை உங்களுக்கும் தருவீனம். அந்த மாதிரி சில சிஸ்டம் இருக்குது. இங்கே என்னென்னு தெரியல, நாங்கள் இன்னும் ட்ரை பண்ணி பார்க்கல. இதில் பாருங்க, எல்லா பூசணிக்காயும் அடுக்கி இருக்குது. முன்னுக்கு வந்து அந்த சைஸ் இருக்கும். நீங்கள் அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி அந்த விலையை வந்து அதில் போட்டிருப்பினம். அதை நீங்கள் இங்கே ட்வின் அப்படி உங்களுக்கு ட்வின் கொண்டு இருந்தால் இங்கே ஒரு பே பண்ணுற ஒரு டைப் வந்து ட்வின்னு சொல்கிறது. அதை வந்து நீங்கள் ட்விண்டில் பெற்றுக்கொள்ளலாம். காசை கட்டி போட்டு இந்த விருப்பமான சைஸ் பூசணிக்காயை நீங்கள் எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போகலாம். நல்ல அழகாக இருந்தது. நல்ல மாலை வேளையில் நல்ல ஒரு அமைதியான இடம்தான்.
கடையின் தூண் எல்லாமே பூசணிக்காயால சொடிச்சு வச்சிருக்கீங்க.
ஆக பெரிய ஆரவாரமாக இருக்கையில் இந்த பூசணிக்காய் season முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, நீங்களும் கண்டு மகிழ்ந்ததுக்கு நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.